Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 12th தமிழில் 2025-26 கல்வியாண்டு புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் 4 இன்னைக்கு இலக்கணத்தில் மெய்ப்பாடுங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாடத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முந்தைய வீடியோவில் புதிதாக இணைக்கப்பட்ட ரெண்டு கவிதை பிள்ளை பார்த்துருக்கோம். நகுலன் கவிதைகள், அதுக்கடுத்து காவியம், பெருமிழ் எழுதிய காவியம்ங்கிற கவிதையும் நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இலக்கண பகுதி போயிடலாம். இவ்வியலில் இடம்பெற்றுள்ள கவிதைகளும் மாதவியின் அரங்கேற்றமும் மீரனின் சிறுகதையும் நம் உள்ளத்தில் உணர்ச்சிகளை உண்டாக்குகின்றன என்பதை அறிவீர்கள் அல்லவா? நாம் காணும் நாடகம் அல்லது திரைப்படத்தின் ஒரு காட்சி, கேட்கும் பாடல், உரைவீச்சு, படிக்கும் ஒரு செய்யுள், கவிதை, சிறுகதை, நாவல், அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் அனுபவம் முதலியன நம் உணர்வுகளின் மீது பல்வேறு வகையான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. இதை வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோங்க. மாதவியின் அரங்கேற்றம், அரங்கேற்றத்துக்கு மாதவியை உதாரணமாக சொல்லியிருக்காங்க. சிறுகதைக்கு மீரனை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உணர்ச்சி நிலையும் உடல் மொழியும். சூழல் காரணிகளின் அடிப்படையில் தான் மனிதர்களிடம் உள்ளம் சார்ந்த மாறுபாடுகள் ஏற்படுகின்றன என்பதை சிக்மண்ட் பிராய்ட் உள்ளிட்ட உளவியல் அறிஞர்கள் கண்டறிந்தனர். உளவியல் அறிஞர் சிக்மண்ட் பிராய்ட் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சூழல் காரணிகளின் அடிப்படையில் தான் மனிதர்களின் உள்ளம் சார்ந்த மாறுபாடுகள் ஏற்படுகின்றன. உளவியல் அறிஞர் சிக்மண்ட் பிராய்ட் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, சூழல் காரணிகளின் அடிப்படையில் தான் மனிதர்கள் உள்ளம் சார்ந்த மாறுபாடுகள் ஏற்படுகிறதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா சிக்மண்ட் பிராய்ட். இவ்வுண்மையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே யார் சொல்லியிருக்காருன்னா தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. சூழல் காரணிகளின் அடிப்படையில் தான் மனிதன் உள்ளம் சார்ந்த மாறுபாடு ஏற்படுகின்றன கருத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் உணர்ந்து பதிவு செய்துள்ளார் என்பதை அறியும் போது நமக்கு பெருமித உணர்வு பொங்குகிறது. மனித உள்ளத்துக்குள் எழும் உணர்ச்சிகளின் செயல்பாட்டால் நமக்கு அச்சம், சிரிப்பு, சினம், வெறுப்பு முதலிய தோன்றுகின்றன. எதோடைய செயல்பாட்டால் நமக்கு இந்த உணர்வுகள்லாம் தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சிகள், மனித உள்ளத்துக்குள் எழுற உணர்ச்சிகளின் செயல்பாட்டால் நமக்கு என்னென்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அச்சம், சிரிப்பு, சினம், வெறுப்பு முதலியவை தோன்றுகின்றன. உள்ளத்து உணர்வுகளால் தோன்றும் இவை உடல் மொழியாக வெளிப்படுகின்றன. அவ்வாறு வெளிப்பட தோன்றும் அடையாளங்களை தொல்காப்பியர் வந்து மெய்ப்பாடு சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் என்ன தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா மெய்ப்பாடு. மெய்ப்பாடுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்து உணர்வுகளால் தோன்ற உடல் மொழியாக வெளிப்படுறதுல அந்த வெளிப்படையாக தோன்ற அந்த அடையாளம் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா மெய்ப்பாடுன்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. மெய்யில் தோன்றுவதால் மெய்ப்பாடுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு ஒரே ஆசிரியர் இளம்பூரணர் சொல்லியிருக்காரு. இளம்பூரணர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, உடலில் தோன்றனால தான் மெய்ப்பாடுன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஆசிரியர் இளம்பூரணார். உள்ளத்தில் எழும் உணர்வானது முகத்தின் வழி வெளிப்படுவதால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பர். என் வகை மெய்ப்பாடு. சுவையே நவரசம் என்று வடமொழி நூல்கள் வகைப்படுத்துகின்றன. சுவையே நவரசம் எந்த நூல் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமொழி நூல்கள்.
இதில் 9வது சுவையாக சொல்லப்படும் சாந்தம், சாந்தம்னு என்னதுன்னா நடுநிலை என்பது மெய் செயல்படாத நிலையை குறிக்கின்றன. அதாவது சாந்தம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய் உடல் வந்து செயல்படாத நிலையினை குறிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தொல்காப்பியர் அதனை ஒரு மெய்ப்பாடாக கொள்ளாமல் மெய்ப்பாடுகள் 8 என்று வகைப்படுத்தியுள்ளார். அதாவது மெய்ப்பாடு 9ங்கிறத யார் எந்த எது சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடமொழி நூல்கள் வந்து சுவையை வந்து 9 வகைப்படும் சொல்லியிருக்கு. அதில் சாந்தத்தையும் சேர்த்து 9 சொல்லியிருக்கு. ஆனால் தொல்காப்பியர் சாந்தத்தை விட்டுட்டு 8 மெய்ப்பாடுகள் 8ஆக வகைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது 8 என்னன்னு பார்த்தீங்கன்னா நகை, அழுகை, இளிவரல், மருக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இதெல்லாம் வந்து 8 சுவை. இது வந்து சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். 9 சுவை எந்த நூலில் சொல்லியிருக்குன்னா வடமொழி நூல்களை சொல்லியிருக்காங்க. 9வது சுவை என்னன்னு கேட்டிங்கன்னா சாந்தம். அடுத்து நகையை, அழுகை, இளிவரல், மருக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் 8 மெய்ப்பாடு என்ப அப்படின்னு தொல்காப்பியர் பொருள் அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. மெய்ப்பாடு தோன்ற நிலைக்கலன்கள், மெய்ப்பாடு தோன்றுவதற்கு காரணமானவற்றை நிலைக்கலங்கள்னு சொல்றாங்க. மெய்ப்பாடு தோன்றுவதற்கு காரணமானது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிலைக்கலன்கள்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் 8 வகை மெய்ப்பாடும் பின்வரும் நிலைக்கலன்களை அடிப்படையாக கொண்டு பிறக்கும். தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, 8 வகையான மெய்ப்பாடும் பின்வர்ற நிலைக்கலன்களை கொண்டு பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பின்வரும் நிலைக்கலன்களை என்னன்னு இப்போ பார்த்துருவோம். நகை, நகைன்னா என்னன்னா சிரிப்பு. நகைன்னா என்னது? சிரிப்பு. இது மனித இனத்திற்கு உரிய உயரிய பண்பு. இது மனுஷனுக்கு மட்டும் இருக்கிற உயரிய பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நகை. சிரிப்புங்கிறது வந்து விலங்குகளுக்கு கிடையாது, மனித இனத்துக்கு மட்டும் தான் உரியது. அடுத்து எள்ளல், எள்ளல் இளமை. இளமைன்னு என்னன்னா குழந்தைத்தனம், பேதமை, மடமை ஆகிய 4 நிலைகளில் நகை தோன்றும். நகை வந்து அதாவது சிரிப்பு வந்து எப்பெல்லாம் தோன்றும் பார்த்தீங்கன்னா எள்ளல், இளமை, பேதமை, மடமை, இந்த 4 நிலைகளில் தோன்றும். பேதமை என்னன்னு கேட்டிங்கன்னா அறியாமை, மடமை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வேறொன்றாக நினைச்சு உணர்றது பேர் தான் மடமைன்னு சொல்லுவாங்க. நகை வந்து கவலையை விரட்டும் ஆற்றலுடையது. அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இடுக்கண் வருங்கால் நகுகு அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா திருவள்ளுவர். தற்காலத்து சிரிப்பு ஒரு மருத்துவ உந்தியாக பயன்படுகிறது. இதற்கு அங்கங்கே நகைச்சுவை மன்றங்கள் செயல்பட நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது இதில் முக்கியமான பயன் பார்த்தீங்கன்னா நகையில் வந்து முக்கியமான பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா நகைங்கிறது என்னென்னா சிரிப்புன்னு அர்த்தம். இது மனித இனத்துக்கே உரிய உயரிய உணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா நகை தான். நகை வந்து எதுலெல்லாம் தோன்றுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளல், இளமை, பேதமை, மடமை, இந்த 4 நிலையில தோன்றுவது தான் நகை. பேதமை என்னென்னா அறியாமை, மடமைனா என்னென்னா ஒன்று வேறொன்றாக நினைச்சு உணர்வு பேர் தான் மடமை. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இடுக்கல் வருங்கால் நகுகு அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த நகை மெய்ப்பாடு நகை தோன்ற நிலைக்களங்கள் என்னென்னு போட்டிருக்காங்க. நகை வந்து எள்ளல், இளமை, பேதமை, மடமை. அதாவது எள்ளல் இளமை என்னன்னா குழந்தைத்தனம், பேதமைனா அறியாமை, மடம்னா திரிந்து உணர்தல். இந்த 4 நிலைக்களங்களை தோன்றும். அதேபோல் அழுகை வந்து இழிவு, இழிவு என்னன்னா சிறுமை, இலவு, இலவுனா இழப்பு, அசைவுனா நிலை தாழ்த்தல், வறுமை. இந்த 4 நிலையில வந்து அழுகை தோன்றும். அதாவது இழிவரல் பார்த்தீங்கன்னா மூப்பு, மூப்புனா முதுமை, பிணி, வருத்தம், மென்மை, வலிமையின்மை. இந்த 4 நிலைகளில் இழிவரல் தோன்றும். எந்தெந்த சுவை வந்து மெய்ப்பாடு வந்து எங்கெங்கே தோன்றுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் மருட்கை, மருட்கை எந்தெந்த இடத்துல தோன்றும்னா புதுமை, புதுமையில வந்து மருட்கை தோன்றும். பெருமை, பெரியதாக இருந்தால் அந்த இடத்துல மருட்கை தோன்றும். சிறுமைனா சிறியது. ஆக்கம், ஆக்கம்னா வியப்பு செயல், வியப்பான செயல் செய்யும் போது அந்த இடத்துல வந்து மருட்கை தோன்றும். மருட்கைங்கிற மெய்ப்பாடு தோன்றும். அடுத்து அச்சம், அச்சம் எங்கெங்கெல்லாம் தோன்றும்னு பார்த்தீங்கன்னா அணங்கு, அணங்குனா தெய்வம் அல்லது பேய், ரெண்டுல ஏதாவது ஒன்று பார்த்தா நம்ம பயப்படுமோ அந்த அச்சம் தோன்றும். விலங்கு, விலங்கை பார்த்தா தோன்றும். கள்வர், திருடர்களை பார்த்தா தோன்றும். இறை, இறைனா அரசர், அரசரை பார்த்தா அந்த அச்சங்கிற உணர்வு தோன்றும். அடுத்து பெருமிதம், பெருமிதம் எங்கெல்லாம் தோன்றும் பார்த்தீங்கன்னா கல்வி, தற்காண்மை, தற்காண்மைனா அஞ்சாம இருக்கும்போது பெருமிதம் தோன்றும். புகழ், குடை, இந்த 4 நிலைக்கலன்களில் பெருமிதங்கிற உணர்வு தோன்றும். அடுத்து வெகுளி, வெகுளி வந்து உறுப்பறை, உடல் உறுப்பை அறுத்தல். வெகுளி எப்போ தோன்றும் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பை அறுக்கும் போதும். அப்புறம் குறிக்கோள், மக்களை வருத்துதல். அப்புறம் அலைக்கலைப்பு, அலைக்கலைப்பு செய்யும்போது வெகுளி தோன்றும். கொலை, இந்த 4 நிலை கலன்களில் வந்து வெகுளிங்கிற மெய்ப்பாடு தோன்றுது. உவகை, உவகைங்கிறது மகிழ்ச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த உவகை எங்கெல்லாம் தோன்றும்னா செல்வம், செல்வம் நிறைய இருந்தால் உவகை வருமா. அப்புறம் ஐம்புலன்கள், புணர்வு, புணர்வு அன்பினில் இணைதல், விளையாட்டு, இந்த 4 நிலைகளங்களை உவகைங்கிற உணர்வு தோன்றும். அடுத்து அழுகைன்னு என்னன்னு பார்த்துக்கோங்க. அழுகைனா அழுகையே மனித குலத்தின் முதல் மெய்ப்பாடு. அழுகை தான் என்னது மனிதனுடைய முதல் மெய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுகை. நம்ம நகை பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? நகைச்சுவை அப்படிங்கிற உணர்வு பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்தோம்னா மனித உணர்ச்சியின் உயரிய பண்பு என்னன்னு பார்த்தோம், நகைன்னு பார்த்தோம். அதோட அழுகை வந்து மனித குலத்தின் முதல் மெய்ப்பாடு வந்து அழுகை. பிறந்த குழந்தையிடம் தோன்றும் முதல் மொழியான அழுகை மன உணர்வற்றது, ஈன்றவரை மகிழ்விக்கக்கூடியது. ஆனால் வளர்த்த பின்பு அதே மெய்ப்பாடு அதற்கு எதிரான மனக்குமுறலை வெளிப்படுத்தக்கூடியது. இப்போ அந்த அழுகைங்கிற உணர்வு எப்போ தோன்றுங்கிறது நம்ம அட்டவணையில பார்த்துட்டோம். இந்த ஒன் செகண்ட் இதில் பார்த்துருவோம். இழிவு, சிறுமை, இழவு, இழப்பு, அசைவு, தளர்ச்சி, நிலைத்தாழ்தல், வறுமை, இந்த 4 நிலைக்கலன்களை வந்து அழுகைங்கிற உணர்வு தோன்றும். நம்ம மேலே ஒரு அட்டவணையில பார்த்து தான் இங்கே கீழேயும் கொடுத்துருக்காங்க, என்னென்ன நிலைக்கலன்களுக்கு தோன்றுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் செகண்ட் பார்க்கும்போது ஒன்றுக்கு இருமுறை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆகும். அடுத்து பார்ப்போம் இழிவரல். இழிவரல் என்னன்னா இகழ்ச்சி, இகழ்ச்சி அல்லது இழிப்பு. இதுக்கு பேர் தான் என்னது இழிவலர்னு சொல்லுவாங்க. இழிவலரல் வந்து இகழ்ச்சி அல்லது இழிப்பு என்னும் உணர்வின் வெளிப்பாடு. அருவருப்பு, அவலம், தாழ்ச்சி, இழித்தகவு போன்ற உள்ளத்தை உணர்வதால் வெளிப்படுவது. இது உள்ள சுளிப்பு, முக சுளிப்பாக வெளிப்படும் மெய்ப்பாடு. அதாவது உள்ள சுளிப்பு முக சுளிப்பாக வெளிப்படும் மெய்ப்பாடுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா இழிவரல். இது எந்தெந்த நிலைக்களங்களை தோன்றும் பார்த்தீங்கன்னா மூப்பு, அதாவது முதுமை, பிணி, வருத்தம், மென்மை, இந்த 4 நிலைக்களங்களை தோன்றும். அப்புறம் மறுக்கை, மறுக்கை என்னன்னா மறுக்கைனா வியப்பு.
வியப்புங்கிறது ஒரு உணர்வு. இயல்புக்கு மாறானவற்றை காணும்போது வியப்பு ஏற்படும். அதனை அற்புதம், மயக்கம். அதாவது மருட்கைக்கு இன்னும் ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, என்னன்னு பாருங்க, அற்புதம், மயக்கம். இது வந்து புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் அப்படிங்கிற நிலைக்களங்களை தோன்றும். அச்சம். அச்சம்ங்கிறது என்னன்னா உள்ளத்திற்கு துன்பம் விளைவிக்கும் ஒரு உணர்வு. அச்சம்ங்கிறது என்னன்னா உள்ளத்திற்கு வந்து துன்பம் விளைவிக்கும் ஒரு உணர்வு, அதுக்கு பேர் என்னது? அச்சம். இது வந்து அணங்கு, அதாவது தெய்வம், பேய், விலங்கு, கள்வர், இறை ஆகியவற்றை தோன்றும். இதில் நம்ம மேலே பார்த்துட்டோம், நிலைக்கலங்கள் மெய்ப்பாடை வச்சு பார்த்துட்டோம். ஒரு பெருமிதம். பெருமிதங்கிறது என்னன்னா பிறரை விட மேம்பட்டு தோன்றுதல். இதில் பெருமை செருக்கு. பெருமிதத்துக்கு ரெண்டு பேர் பாருங்க, பெருமை செருக்குன்னு சொல்றாங்க. அச்சமானது எந்த அளவுக்கு ஒருவரை முடக்கி போடுகிறதோ அந்த அளவுக்கு பெருமிதமானது ஒருவரை தன்னம்பிக்கை அடைய செய்யும். பெருமிதத்தால் நமக்கு கிடைக்கிறது, ஒருவர் கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. இது வந்து கல்வி, தருக்கன், புகழ்ச்சி, புகழ், கொடைத்தன்மை ஆகியவற்றில் உருவாகுது. அப்புறம் வெகுளி. வெகுளின்னு என்னன்னா சினம். வெறுப்பின் உச்சத்துல வருது தான் வெகுளி. தன்னை அழிப்பதோடு தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் தீ போன்றது. இது வந்து உறுப்பலை, அதாவது உடல் உறுப்பை அழுக்கும் போது சினம்ங்கிற கோபம் வரும். குடிக்கோள், தன் கீழ் உள்ளவர்களை குடிமக்களை வருத்தும் போது கோபம் வரும். அலைக்கழிக்கும் போது இந்த வெகுளிங்கிற உணர்வு வரும். கொலை செய்யும், கொல்லுதல், இந்த செயல்களை நிலைகளின் போதும் இந்த வெகுளிங்கிற சினம் வரும். அடுத்து நெக்ஸ்ட் உவகை. உவகைங்கிறது என்னன்னா மகிழ்ச்சியை குறிக்குது. இது நுகர்வினால் அனுபவித்தலால் ஏற்படுவதாகும். செல்வம், புலன், அதாவது ஐம்புலன் இன்பம், உணர்வு, அன்பினால் இணைதல், விளையாட்டு ஆகியவற்றை அனுபவிக்கும் போது தோன்றும் உணர்வின் வெளிப்பாடு என்னது உவகைன்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் சூட்டும் மெய்ப்பாடுகள் சங்க இலக்கியத்தில் மட்டுமல்ல, தொடர்ந்து இருந்த எழுகின்ற தமிழின் அனைத்து இலக்கியங்களிலும் பயின்று வருவன. படைப்பாளர் தான் உணர்ந்ததை மற்றவருக்கு உணருமாறு தன் படைப்பை உருவாக்குகிறார். படைப்பிலக்கியங்கள் முதல் படக்காட்சிகள் வரை பதிவு செய்யப்படுவன. பிறரால் அப்படியே உணர்த்தப்படும் போது படைப்பு வெற்றி பெற்றதாகிறது. அது ஏற்படுத்தும் உணர்வு தாக்கம் வெகு காலம் நீடிக்கிறது. இந்த உணர்வு ஒவ்வொரு செயலிலும் மெய்ப்பாடாக வெளிப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு உணர்வும் அதுக்குரிய நிலைக்களங்களை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அது ஒவ்வொரு உணர்வுனா அதுக்கு என்ன மீனிங்கு, அதுக்கு டபுள் என்னென்ன பேர் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அதே போல் உணர்வுள்ள உலகத்தில் மெய்ப்பாடு தோன்றாத இடமே இல்லை எனலாம். அவ்வாறு மெய்ப்பாடு தோன்றவில்லை எனில் அது உயிரல்லதாக கருதப்படுவது இல்லை. இவ்விதமாக தமிழ் மொழியில் உயிரும் உணர்வும் பின்னி கிடைப்பதால் தான் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, உயிரே உணர்வே வளர்ப்பது தமிழே என்றார் போலும். அதாவது கேட்கலாம், உயிரே உணர்வே வளர்ப்பது தமிழே என்ற பாடல் வரி யாருக்குரியதுன்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசனுக்குரியது. அடுத்து இலக்கண தேர்ச்சிக்கோள் கொடுத்துருக்காங்க. கல்வியை நிலைக்களனாக கொண்ட மெய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பெருமிதம் வரும். நகை என்னும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களங்களில் ஒன்று வந்து செல்வம். எண்வகை மெய்ப்பாடுகள் யாவை? எண்வகை மெய்ப்பாடுகள் வந்து இந்த இருக்கிற நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இதை எண்வகை மெய்ப்பாடு. தொல்காப்பியர் கூறிய எண்வகை மெய்ப்பாடு. மருட்கை என்னும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களன்கள் யாவை? மருக்கைங்கிற மெய்ப்பாடுக்கு தோன்ற நிலைக்களன்கள் வந்து புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். இதுதான் மருக்கைக்கு தோன்ற நிலைக்களன்கள்.
Thank you friends. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் book back question and answer டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அது நீ புதுசாக விட்டுருக்க ஒவ்வொரு பாடத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட்டுருவோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.